பாசத்தையும் காட்டுவாங்க, அதே சமயத்தில் கோவத்தையும் வெளிப்படையாக காட்டுவாங்க. ஆனால் அவங்க கிட்ட கன்னிங்னஸ் இருக்காது அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன் சொல்லும்போது, ஸோ அவளோட கோவத்தையும் இவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அதே மாதிரி இவரும் ரொம்ப கோவப்படுவாருன்னும் போது ரெண்டு பேருக்குமான விஷயங்கள்ல ஒரு புரிதல் ரெண்டு பேருக்குமே வரணும் அப்படின்னும் போது பாரு கேமோட சேர்த்து அந்த லவ் விஷயங்களையும் பண்ணா. ஆனால் கமருதீன் லவ்வையும் கேமையும் ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணாரு அப்படிங்கிறதான் எனக்கு இப்போ கமருதீன் மேலே இருந்த கோவம். பட் ஆனால் அவர் இப்போ வெளில வந்து நான் சொன்னதான் அவரும் சொல்லியிருக்காரு. உள்ளே வந்துட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி பேம்பரிங் பண்ணுற பொண்ணா, அம்மா மாதிரி பார்த்துக்கிற பொண்ணு வேணும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். பட் ஆனால் அதோடு சேர்த்து அந்த அந்த பொண்ணு வந்து இப்போ எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு யோசிச்சா சிங்கம் மாதிரி வேணும் பொண்ணு, தைரியமாக இருக்கிற பொண்ணு வேணும், கட்ஸோடு இருக்கிற பொண்ணு வேணும்னு சொல்லும்போது ஆப்வியஸாக பார்வை தான் மீன் பண்ணுறாரு இன்டெரக்டாக அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்கு புரியுதுன்னும் போது, ஸோ ஓகே அவரோட தாட்ஸ்லேயும் சேஞ்ச் வந்திருக்கு. அவரும் பார்வோட அந்த ஒரு போல்ட்னஸ்ஸாக அந்த ஒரு பிரேவ்னஸ்ஸாக அக்செப்ட் பண்ண மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்லும்போது இது போதும், இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டா போதும். பழைய பஞ்சாங்கமாக பேக்வேர்ட் திங்கிங்காக இருக்கிறது தான் எனக்கு அவர்கிட்ட பிடிக்காத விஷயமா இருந்தது. இப்போ அவர் அதை மாற்றிக்கிட்டாரு. பாரு அப்படியே அவளுக்கான விஷயங்களோடய ஏற்றுக்க தயாராக இருக்காருன்னா கமருதீனுக்கு கோவம் வரும்ன்றதும் பாருக்கு தெரியணும் போது அதை எல்லா இடத்துலையும் பாரு கண்ட்ரோல் பண்ணதான், அது முடிஞ்சளவு கண்ட்ரோல் பண்ணதான் அவளும் ட்ரை பண்ணியிருப்பானும் போது கேமையும் லவ்வையும் சேர்ந்து அவங்க பண்ணுறது தான் அவங்களுக்கு கன்ஃபியூஸான விஷயங்களாக இருந்தது. இப்போ வந்து கேம் விட்டு வெளில வந்து அவங்க லைஃப்க்கான விஷயங்களை தான் அவங்க டிசைட் பண்ணணும் போது அதை ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நம்ம கண்டிப்பாக நம்பணும். இல்லை அவங்க லைஃப் வந்து அமித் பாவனி அவங்க அவருக்கு பாரு சொன்ன மாதிரி தான் அமித் பாவனி மாதிரி ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணி பிக் பாஸ் கப்புலாக அவங்க வந்து இன்னும் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் சொசைட்டியில் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயமே. இந்த இடத்துல வந்து இப்போ பாருவோட அம்மாவும் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த சாண்ட்ரா விஷயங்கள், ஸ்கேண்ட்ரா விஷயங்கள் வந்து கார் டாஸ்க்லலாம் பண்ணும்போது ஒருத்தர் வந்து என் பொண்ணு என்ன வேணால் பேசிட்டே இருப்பான், என் பொண்ணு கேட்டுட்டு கம்முனே இருக்கணுமா, அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை, அவள் என்ன மாதிரி பதில் சொல்லணுமோ அது டீசெண்டாக எப்படி சொல்லணுமோ அவள் அதை சொன்னா. ஸோ இந்த இடத்துல அவளை ட்ரிகர் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அவள் வந்து அதுக்கான விஷயங்களை எந்த அளவுக்கு நாசுக்காக பண்ண முடியுமோ வந்து அவள் வந்து பொறுமையாக தான் பேசினான்ற மாதிரி பாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவங்க அம்மாவும் பேசியிருக்காங்க. ஸோ பார்வை கிண்டல், பார்வை வந்து தப்பாக பேசினவங்க, கமருதீனை தப்பாக பேசினவங்களுக்குலாம் அவங்க அம்மா வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நான் என் பொண்ணு தைரியமாக வளர்த்துருக்கேன், விமன் எம்பவர்மெண்ட் பற்றி பேசியிருக்காங்க. நான் ஒரு இடத்துல போட்டிருப்பேன், இப்போ இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் கொஞ்சம் நானும் வந்து இதெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன், ஷார்ட்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸ் 1-2 போட்டது கூட ஆல்ரெடி என் வீடியோஸ் பார்க்குறவங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியுது நீங்கள் ஆல்ரெடி போட்டது தானே அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். நான் எதுக்கு இப்போ போட்டேன்னா, இப்போ வர இன்டர்வியூஸ் அது இது திவ்யாதாகட்டும் சபரிதாகட்டும் இல்லை இதுக்கு மேலே யார் கொடுத்தாலுமே எல்லாம் பழைய விஷயங்களை தான் திருப்பி திருப்பி பேச போகிறீங்க. குரூப்பிசம் பண்ணல, பிஆர் பண்ணலை, பாரு கமருதீன் தப்பு பண்ணிட்டாங்க, நாங்கள் வந்து ஃபேராக தான் கேம் ஆடினோம், அவங்க தான் வந்து ஒழுங்காகவே கேம் ஆடலை அப்படின்ற மாதிரிலாம் என்ன உருட்டு உருட்டினாலும் நீங்கள் கேமில் உருட்டினா அதே உருட்டை தான் மாற்றி மாற்றி இங்கே வந்து உருட்டுறீங்க. செக்கில் ஆட்டினா சுத்தமான என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் உருட்டுற உருட்டு இருக்குன்னா இதுக்கு புதுசாக ஒரு விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுக்கெல்லாம் இருக்கிற விளக்கம் எல்லாமே நான் வீடியோஸில் ஆல்ரெடி போட்டுட்டேன். என்னோட வீடியோஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் இப்போது நடுவில் வந்து என் சேனல் ஜாயின் பண்ணவங்களோ இல்லை ரெட் கார்டுக்கு அப்புறம் ஜாயின் பண்ணவங்களோ இல்லை இப்போ ஃபினாலேக்கு அப்புறம் கூட ஒரு சிலர் வந்து உங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறேன், நல்லா இருக்குது, நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான விஷயமா தான் நான் ஒரு சில பழைய வீடியோஸோ பழைய கிளிப்பிங்ஸோ பழைய அந்த விஷயங்களோ எடுத்து போடுறேன். அதுவும் ரிலேட்டடாக இப்போ அந்த இதில் என்ன சொல்கிறது, இன்டர்வியூஸில் அவங்க கேட்குற பேசுகிற விஷயங்களுக்கான விஷயங்களை நான் ஆல்ரெடி என்ன பேசியிருக்கணும். ஸோ இப்போ இவங்க சொல்கிற பதிலை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இப்போ இவங்க கொடுக்குற அந்த உருட்டுக்கு நான் ஆல்ரெடி விளக்கம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் அதை நான் எடுத்து போடுறேன். ஸோ பழைய கிளிப்பிங்ஸ் நான் ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களாம் ஜஸ்ட் லைக் மட்டும் போட்டுருங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கமெண்ட்ஸும் சேர்த்து போட்டுருங்க. ஆனால் பழசு அது போடுறேன்னு கோச்சிக்காதீங்க. ஸோ நான் இதெல்லாம் ஆல்ரெடி பேசிட்டேன். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போது நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற வீடியோவை ஃபினாலேக்கு பாரு வரும்போதே அது என் மைண்டில் தோணுன அந்த வேர்டிங்ஸை நான் வந்து போட்டுட்டேன். பட் ஆனால் இப்போ ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு 2 hours முன்னாடி நீங்கள் போட்ட அதே தான் வந்து இப்போ ஃபேன்ஸ் மீட்லலாம் கூட பேசப்படுது, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டேக் தான் எல்லாரும் சொல்கிறாங்க சிஸ்டர் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆப்வியஸாக கண்டிப்பாக என்னோட சேனல் பார்த்துட்டோ என்னோட சேனலுக்கான விஷயங்கள்லேருந்து பாருவும் மற்றவங்களும் பாரு பேசியிருக்க மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு தோணிருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இது நான் முன்னாடியே எனக்கு தோணுன விஷயங்களை சொல்லும்போது அதுதான் இப்போ ஓவராலாக ரீச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசு, நான் அப்பப்போ சொல்கிறேன், எனக்கு மனசில் தோணுன விஷயத்த நான் பேசியிருக்கேன், எனக்கு மனசில் பட்ட விஷயங்களை நான் வந்து தம்ப்நெயிலாக வச்சிருக்கேன் அப்படின்னும் போது அப்படி வச்சது தான் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிறது கூட. ஆனால் இப்போ அது ட்ரெண்ட் ஆக போகுது, அது ஃபேன்ஸ் மீட்டில் அது ட்ரெண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் தான் சொல்கிறேன், பாரு வந்து நான் வந்து நேர்லலாம் பார்க்க முடியாது. அப்படியே ஒரு வேளை நான் சென்னையில் இருந்திருந்தா கூட 10ஓட 1 11 பார்த்துருக்க முடியுமே தவிர என்னோட வீடியோஸ் ரீச் ஆயிருக்குமான்னு தெரியாது. ஆனால் என்னோட வீடியோஸ் ரீச் ஆச்சோ இல்லையோ, ஆனால் பாரு ஃபேன்ஸ் என்னோட வீடியோஸ் வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெட் கார்டு விஷயத்துக்கு அப்புறமோ இல்லை ஃபினாலேக்கு அவங்க வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்ச சந்தோஷத்துலையும் இல்லை இந்த சீசன் ஃபுல்லாக அவங்களுக்கு நடந்த அந்த அப்யூஸ் பற்றின விஷயங்களும் வெளியில் பேசவும் முடியாமல் சொல்லவும் முடியாமல் மற்ற வீடியோஸில் போய் அந்த ஆதங்கத்தை கொட்டலான்னா நிறைய வீடியோஸ் வந்து பார்வை திட்டுற மாதிரி தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லும் போது என்னோட வீடியோஸ் அவங்களுக்கான வலிக்கான ஏதோ ஒரு இடத்துல ஒரு மருந்தாக இருந்திருக்கு. நான் அவங்க மனசில் நினச்சதை நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு அந்த ஒரு கோவம் வரும்போது ஒன்று யார்கிட்டயாச்சும் கொட்டிடணும், இல்லை அந்த கோவத்தை வேற யாராவது வெளிப்படுத்தும் போது அப்பா நம்ம மனசில் இருந்த பாரமே குறைஞ்சிச்சு, நம்ம நினச்சதெல்லாம் அவங்க பேசிட்டாங்க அப்படின்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் எனக்கு நிறைய வந்திருக்கு. இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கு, தமிழ்லேயே வந்திருக்குன்னு சொல்லும்போது நிறைய பாரு ஃபேன்ஸ்க்கு என்னோட வீடியோஸ் வந்து ரொம்ப இதுவாக இருந்திருக்கு, மனசுக்கு இதமாக இருந்திருக்கு, அந்த ஒரு ஃபீல் பண்ணுற ஸ்பேஸை கொடுத்து இருந்திருக்கு அப்படின்னும் போது அதுக்கு எனக்கு ரொம்ப, அதுக்கு வந்து நான் தான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா என் வீடியோஸ்க்கு ஒரு ஒரு லைக் போட்டவங்களும் ஒரு ஒரு ஹைப் கொடுத்தவங்களும் என்னோட வீடியோஸ் ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணவங்களும் ஏன் அந்த ஸ்பேஸில் அவங்க ஷேர் பண்ணவங்க சுபாஷினியும் சுபா அவங்க 2 பேரில் யாராக இருந்தாலும் சரி அவங்களா இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஷேர் பண்ண இன்னொரு சிஸ்டராக இருக்கட்டும். ஸோ அப்புறம் இந்த உமாதேவின்னு ஒருத்தவங்க வந்து நம்ம சேனலில் போஸ்ட் போட்டிருக்காங்க, பாரு ஃபேன்ஸ் நடக்க போகுது, ஃபேன்ஸ் மீட் நடக்க போகுது, வந்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற ஓவரால் சப்போர்ட்டு தான். அந்த சப்போர்ட் எப்பயுமே கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் பாரு ஃபேன்ஸ் மீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோஸாக போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி இந்த கமருதீன் ப்ளஸ் பாரு அப்படிங்கிற விஷயங்களை அவங்க அம்மா பேசியிருக்காங்க. அப்புறம் பாட்டு வந்திருக்கு, அவங்க கமருதீனும் பாருவும் டான்ஸ் ஆடியிருக்காங்க.
அதில் அந்த பாக்கு வெத்தலை அந்த பாட்டு, பையன் தங்கம் மிஸ்ஸு பண்ணாத அப்படின்ற லைன்லாம் ரொம்பவே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னும் போது நம்ம சேனல்லேருந்து யாரெல்லாம் வந்து பாரு கமருதீன் ஃபேன்ஸ் மீட்டுக்கு போனீங்க, இல்லை இப்போ இந்த சண்டே வந்து இந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு போக போகிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் வர அப்டேட்ஸ் அப்பப்போ கொடுக்குறேன். கொஞ்சம் வீடியோஸ் பழைய மாதிரி போட முடியல. அது மட்டும் இல்லாமல் பழசே திருப்பி திருப்பி பிக் பாஸ் வந்து பேச வேணாம் அப்படிங்கிறது எனக்கான விஷயங்கள். இது நான் வந்து நானே எனக்கான பர்சனலாக கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவேன். அது போன சீசனும் சரி, அதுக்கு முந்தின சீசன் நான் ரிவ்யூ பண்ணலை. பட் ஆனால் பார்க்குறதோட நிறுத்திடுவேன். பெருசாக சோஷியல் மீடியாவில் அதுக்கப்புறம் கேம் முடிஞ்ச அப்புறம் பார்க்க மாட்டேன். ரிவ்யூ பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்டேட்ஸ் இருந்தால் சொல்லுவேன். மற்றபடி கேம் முடிஞ்சப்பறம் திருப்பி திருப்பி அதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணான்றதும் நானும் பர்சனலாக கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன்னு சொல்லும்போது நிஜமாவே அதை பேசுகிற மாதிரி இருந்தால் பேசுவேன். கலர்ன விஷயத்தையே திருப்பி கலரணும் போது அது பேசுறதுக்கு வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி நான் என்னோடய வீடியோஸில் ஸ்டார்டிங்கில் எல்லா விஷயங்களையுமே பேசிட்டேன். இப்போ அதில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொன்னோன்னா, வினோத் எக்ஸ்போஸே ஆகலை இந்த கேமில். அப்படி எக்ஸ்போஸே ஆகாத ஒருத்தர் வின்னர் ஆகிறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அவர்